ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க தைக்கிறதுக்கு. ப்ளவுஸ் பிட்டும் அளவு ஜாக்கெட்டும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ 1 மீட்ரு ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து சுற்றளவு மார்பு சுற்றளவு எடுக்கணுன்னா கொக்கிலிருந்து அக்கில் முதல் தையல் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் அளவு எடுத்துக்கணும். எடுத்துட்டு ரெண்டாக மடித்து போட்டு அந்த அளவு எடுத்து தையலுக்கு வந்து 1.5 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா விட்டுடணும். அந்த 8.5 சென்டிமீட்டரை வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வரணும். அப்படியே வச்சு மார்க் பண்ணணும். ரெண்டாக மடித்து அந்த சுற்றளவு வந்து 8.5 சென்டிமீட்டர் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு தையலுக்காக வந்து கொஞ்சம் 2 சென்டிமீட்டர் விட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். தையலுக்காக துணி விட்டுருக்கேன் பாருங்கள், 2 சென்டிமீட்டர் விட்டு கட் பண்ணி அது கைக்கு பாதி துணி போயிடும். இது வந்து உடம்பு பாகத்துக்கு வந்துடும். இப்போ அதை ரெண்டாக மடிச்சிடணும். ரெண்டாக மடித்து முன்பக்கம் ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டாக மடிச்சிடணும். இப்போ மடிச்சுட்டு இப்போ அளவு ஜாக்கெட் எடுத்து ஷோல்டர்லேருந்து பின்னாடி இடுப்பு வரை அளவு எடுத்துக்கணும். அளவு எடுத்தால் 14.5 சென்டிமீட்டர் இருக்குது. அது வந்து 1.5 சென்டிமீட்டர் வச்சு 15.5 சென்டிமீட்டர். இப்போ வந்து முன் கழுத்து வந்து 6 சென்டிமீட்டர் வைக்கணும். பின் கழுத்து வந்து 2.5 வச்சு மார்க் பண்ணிடணும். இப்போ ஷோல்டர் 3 சென்டிமீட்டர். ஷோல்டர்லேருந்து ஸ்லீவுக்காக வந்து 5.5 சென்டிமீட்டர். 5.5 சென்டிமீட்டர் பாக்ஸ் மாரி ஒன்று போட்டுக்கணும். போட்டுக்கின்னு அப்படியே வளைவு பாக்ஸ் மாதிரி போட்டாச்சு. அதுக்கடுத்து ஒரு வளைவு எடுத்துடணும். அவ்வளோதான். 1 சென்டிமீட்டர் புள்ளி வச்சு வளைவு போட்டுடணும். இப்போது முன் கழுத்து வந்து 2.5 சென்டிமீட்டர் வச்சுட்டு 2.5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர்லேருந்து இங்கே 2.5 சென்டிமீட்டர் வச்சு பாக்ஸ் மாதிரி போட்டுடணும். அங்கே அப்படியே வளைவு போட்டுடணும். இப்போ அதுக்கடுத்து ஷோல்டர்லேருந்து அந்த பட்டி வரைக்கும் ஒரு அளவு எடுக்கணும். ஷோல்டர்லேருந்து பட்டி வரைக்கும் அளவு எடுத்து 12.5 சென்டிமீட்டர் இருந்தால் 1 சென்டிமீட்டர் தையலுக்காக போட்டு 13.5 சென்டிமீட்டர் மார்க் பண்ணணும். 13 நம்ம ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுடணும். கோடு போட்டுட்டு சைடில் வந்து 1.5 சென்டிமீட்டரும் முன்பக்கம் கொக்கி பக்கம் வந்து 2 சென்டிமீட்டர் வச்சு அப்படியே வளைவு அப்படியே வரைஞ்சிடணும். வரைஞ்சி கட் பண்ணிடணும்.
வரைஞ்சி கட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் கோடு இது லைட்டாக தெரிஞ்சுட்டு கொஞ்சம் மேலேயே மார்க் பண்ணேன். இப்போ கட் பண்ணிடணும். முதல்ல வந்து அந்த பட்டி தைக்கிறேன்ல, அந்த பீஸ் வளைவை கட் பண்ணுறேன். அடுத்தது வந்து இப்போ கழுத்து கட் பண்ணுறேன், நெக்கு கழுத்து கட் பண்ணுறேன். பின்னாடி வந்து டிசைன் வரும், அதுக்காக வந்து பின்னாடி வெட்டக்கூடாது. அதுக்காக முன் கழுத்து மட்டும் வெட்டிட்டு இந்த லைனிங் துணியை வந்து என்ன பண்ணணும்னா அந்த பின்னாடி டிசைன் மேலே போட்டு தைக்கணும். அதுக்காக வந்து இப்போ ஷோல்டர் கட் பண்ணியாச்சு. மடிப்புக்கு 1 சென்டிமீட்டர் மார்க்கர் போட்டேன். மடிப்பு 1 சென்டிமீட்டர் கோடு போட்டாச்சு. இப்போ அந்த பீஸ் கட் பண்ணியாச்சு. உள்ளே வந்து அந்த ஸ்லீவ் முன்பக்கம் கொஞ்சம் கொடாஞ்சி கொஞ்சம் கட் பண்ணணும். அந்த அர்க்கத் போடுற இடத்துலேருந்து கொஞ்சம் கட் பண்ணணும். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அந்த பீஸ் எடுத்து நான் முன்பக்கம் வரைஞ்சேன்ல, அதை எடுத்துட்டு பின்பக்கம் வந்து நெக்கு டிசைன் வருது. அப்போ வந்து டிசைனில் வச்சு தைக்கிறதுக்காக அதை கட் பண்ணலை, அதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். அந்த டிசைனில் வச்சு தைச்சி திருப்பிடணும் துணியை. இப்போ கை கட் பண்ண போகிறேன். கை அளவு வரையணும். ரெண்டாக மடித்து இப்போ துணி கை வரைகிறதுக்கு துணி ரெண்டாக மடிச்சுட்டு அதை நாலாக மடிக்கணும். நாலாக மடித்த உடனே இப்போ அளவு கையின் உயரம் எவ்வளோ பார்க்கணும். கையின் உயரம் வந்து 6 சென்டிமீட்டருக்கு. மேலே தையல் ஸ்லீவுக்கு அரை தைக்கிறதுக்கு 1/2 சென்டிமீட்டரும், கீழே வந்து கை மடித்து தைக்கணும், அதுக்கு ஒரு 1/2 சென்டிமீட்டரும், விட்டு மொத்தம் 7.5 சென்டிமீட்டர் வச்சு கை வளை வரைய 3 சென்டிமீட்டர் அப்படியே வளை வரைஞ்சிடணும். வளை வரைஞ்சிட்டு கொஞ்சம் கிராஸ் எடுத்துகிட்டு இப்போ வந்து அதை கட் பண்ணிக்கணும். அந்த கிராஸ் கட் பண்ணி அந்த வளைவு வரைஞ்ச கை ஸ்லீவ் வரைஞ்சேன்ல, அதை அப்படியே கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி அங்கே ஒரு அர்க்கத் போட்டணும். அந்த அர்க்கத்து வந்து ஷோல்டருக்கு நேராக வரணும் தைக்க சொல்ல. இப்போ பிரித்து போட்டு கை வந்து முன்பக்கம் கொஞ்சம் ஸ்லீவ் கட் பண்ணல, அதேமாரி ஸ்லீவ்லேயும் அக்கில் அந்த முன்பக்கம் கட் பண்ணதுனால அதேமாரி கையும் கொஞ்சம் கொடாஞ்சி கட் பண்ணிடணும். அங்கே ஒரு அர்க்காத் போட்டு அந்த முன் தைக்க சொல்ல அந்த அர்க்காத்து கரெக்டாக அந்த முன்பக்கம் வரணும். அவ்வளோதான் கட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கடுத்து வந்து ஜாக்கெட்டு மேலே போட்டு அந்த துணியை அப்படியே கட் பண்ணிக்கணும். ஜாக்கெட் பீட் மேலே போட்டு லைனிங் பீஸை மேலே அப்படியே போட்டு கட் பண்ணிக்கணும்.
இது ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக லெவல் பண்ணிக்கணும். லெவல் பண்ணி அந்த கழுத்து வந்து சமமாக கரெக்டாக வரதை பார்த்து மடிக்கணும். ஈடம் தத்தையும் மடித்தா கழுத்து அந்த வந்து கரெக்டாக அந்த இது வந்து வளைவாக போயிடும். அதை சமமாக மடிச்சுட்டு அந்த கட் பண்ண பீஸ் எடுத்து அது மேலே போட்டு ஸ்லீவ் கட் பண்ணி நெக்கு கட் பண்ணக்கூடாது, தைக்க சொல்ல துணியை வச்சு திருப்பிக்கணும். இப்போ அப்படியே வச்சு லைனிங் துணியை வந்து சமமாக வெட்டிக்கூடாது. துணியில் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டினா அப்போ அந்த சுருக்கம் வராமல் வரும். லைனிங் துணியோட எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் 2 புள்ளி 3 புள்ளி இன்ச்சுக்கு விட்டு கட் பண்ணால் தைக்க சொல்ல நமக்கு சுருக்கம் வராமல் கரெக்டாக வரும். இப்போ வந்து முன் பீஸை வந்து துணி அதில் பத்தாததுனால இப்படி கிராஸ் போட்டு கட் பண்ணுறேன். கிராஸாக போட்டு கிராஸில் வச்சு கட் பண்ணுறேன். அது கரெக்டாக வரல. இப்போ இந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அப்படியே அந்த முதல்ல அந்த வளைவு பட்டி தைப்பில் அதை வளைவு முதல் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கடுத்து சைடில் கட் பண்ணணும். கழுத்து பக்கம் வர கொக்கி பீஸ் வர அந்த பக்கம் கட் பண்ணி இப்போ கழுத்து இந்த நெக்கு அதை வந்து வளைவு கட் பண்ணுறேன். இப்போ அப்படியே ஷோல்டர் இப்போ இந்த சைடு தையல் வரும் பாரு, அந்த பக்கம் இப்போ கட் பண்ண போகிறேன். அந்த பக்கம் கட் பண்ணி இப்போ ஸ்லீவு வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது ஒரு அர்க்கத்து ஒன்று போடணும். இந்த சைடில் தையல் வரேன்ல அந்த இடத்துல வந்து ஒரு அர்க்கத் போட்டுக்கணும். முன்னே கொஞ்சம் கழுத்து வந்து அவங்களுக்கு இறக்கமாக கேட்டாங்க, அதனால் கொஞ்சம் லைட்டாக இறக்கி கட் பண்ணிக்கிறேன். பின்னாடி வந்து அந்த பிசு கட் பண்ணிட்டு மடிப்புக்கு இருக்குல்ல, அதனால் அப்படியே கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு சைடு கட் பண்ணுறேன். இப்போ சைடில் வர தையல் அந்த பக்கம் கட் பண்ணி இப்போ ஸ்லீவ் கட் பண்ண போகிறேன். இந்த இடத்த வந்து நெக் கட் பண்ணேன்னா அந்த டிசைன் இருக்குது, அதனால் அந்த டிசைன் மேலே துணி போட்டு லைனிங் துணி போட்டு தைச்சி திருப்பிக்கணும். அந்த இடத்த இப்போ கட் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்லீவ் மட்டும் தான் கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அங்கே அறக்கத் போகிறேன். தையல் அந்த இடத்துல தான் தையல் வரணும் நமக்கு, அந்த தையல் வரணும். அதனால் இப்போ அந்த டிசைன் இருக்குல்ல அது மேலே அந்த மேலே வந்து லைனிங் துணி போட்டுட்டு தைச்சி திருப்பி எடுத்துகிட்டு பிசுரை கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான்.
கை வந்து இப்போ கட் பண்ண போகிறேன். கை வந்து அதில் வந்து பூ டிசைன் வருது, கிட்ட கிட்டவாக போட்டுருக்குறாங்க எம்ப்ராய்டிங். அதனால் வந்து அந்த பூ வராத எடுத்து தைச்சி கட் பண்ணிவிட்டு இப்போ கை வச்சு கட் பண்ணுறேன். அந்த பூ வந்து நம்ம ஷோல்டருக்கு நேராக வரணும். அது வந்து வராத துணி வந்து கிட்ட கிட்ட போட்டுறதுனால சைடாக போயிடும் நம்ம இது பண்ணால். அது ஏன்டா இவங்க இப்படி பூ அந்த நேராக போடாமல் கட் பண்ண நினைக்காதீங்க. நான் அந்த பூ கட் பண்ணி எடுத்து நான் ஃபெவிக்காயில் இந்த கம் போட்டு அது ஷோல்டர் அதை ஒட்டிடுவேன் நான். ஏன் இப்படி வெட்டுறாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் கையை வந்து கரெக்டாக வச்சு இப்போ கட் பண்ணுறேன். இப்போ அந்த அர்க்கத் பண்ணல, முன்ன கொடாஞ்சி கட் பண்ணது ஒரு அர்க்கத் போட்டுக்கணும். ஸ்லீவுக்கு நேராக வரும் அந்த அந்த அர்க்கத் வந்து ஸ்லீவு ஷோல்டர் வருது பாரு, அதுக்கு நேராக அந்த வரணும். அதுக்காக அர்க்கத் பண்ணுறேன். கிளாத் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃபினிஷிங் வீடியோ போடுறேன்.